الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. وقال رسول الله صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات. அன்பான சகோதரர்களே, நாமெல்லாம் நமக்கு மறுமையை நினைவூட்டக்கூடிய மண்ணறையில் நின்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு மறுமையையும் மண்ணறையும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு இடம்தான் மனிதர்களை அடக்கம் செய்யக்கூடிய இடம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஃபஇன்னஹா துதக்கிருல் ஆஹிரா. இந்த இடம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் நமக்கு மறுமையை ஞாபகப்படுத்தும். ஒவ்வொரு முஸ்லீமும், இறை நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இந்த இடத்திற்கு வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே, நாளை நானும் இங்கே அடக்கம் செய்யப்படுவேன், என்னை அடக்கம் செய்வதற்கும் மக்கள் வருவார்கள், அடக்கம் செய்யப்பட்ட பிறகு தனிமையில் நான் விட்டுவிட்டு செல்லப்படுவேன், என்னிடத்தில் கேள்வி கணக்கு கேட்கப்படும், கேள்வி கணக்குக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை முடிவு செய்யக்கூடிய இடம் இந்த இடம் என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் உணர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அடிக்கடி இந்த விஷயத்தை உணர்த்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறைகளை சந்தியுங்கள் என்று நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். மன்னர்களை சந்திக்க வேண்டும். உலகத்தை பற்றியான எந்த நினைவும் இல்லாமல் மறுமையையும் மண்ணறை வாழ்க்கையையும் மரணத்தை பற்றியும் நினைவு கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் இருப்பதின் காரணமாகத்தான் அடிக்கடி வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இரவு நேரங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் மண்ணறைக்கு வந்து மண்ணறை வாசிகளுக்காக மன்னிப்பு கோரிவிட்டு மன்னரை ஜியாரத் செய்து செல்வார்கள். அல்லாஹுடைய தூதருடைய இறுதி நேரங்களில் அடிக்கடி மண்ணறைக்கு வந்திருக்கின்றார்கள். இறுதி நேரம் என்பது எப்பொழுது என்பது நமக்கு தெரியாது. வயோதிகத்தை எட்டினால் கண்டிப்பாக மரணம் வரும் என்பதை தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் மரணத்திற்கான வயது இல்லை அப்படிங்கிறதுக்கான உதாரணம் 28 வயது உள்ள ஒரு பெண்மணி இன்றைக்கு மரணம் அடைந்து இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். திடீரென்று வரக்கூடியதுதான் மரணம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க.
உங்களுடைய மனது 1000 கற்பனைகளை கொண்டதாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கற்பனைகள், எதிர்கால திட்டங்கள் என்றெல்லாம் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட எல்லா விதமான விஷயங்களையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு விஷயம்தான் மரணம் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய மனக்கோட்டைகளை தகர்த்தெறியக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த இடத்தில் மட்டும் நாம் நினைவு கூறுவதல்ல, மாறாக அதிகமாக மரணத்தை பற்றி பேச வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு மரணத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீங்கள் வாழும்போது முஸ்லீமாக வாழ்வது போல மரணிக்கும் போது முஸ்லீமாக நீங்கள் மரணிக்க வேண்டும் என்ற ஒரு உபதேசத்தை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து சொல்வார்கள், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகத்தான் மரணிக்க வேண்டும் என்று தங்களுடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்வார்கள். நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். அந்த உபதேசம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய உங்களுடைய மரணத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய, எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை நம்முடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய அளவிற்கான ஒரு உபதேசமாக அது இருக்க வேண்டும். ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது இதுதான். நம்முடைய குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டியது இதுதான். எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு ஆத்மாவையும் அதனுடைய மரணத்துடைய நேரத்தில் உயிரை எடுக்கின்றான். வல்லத்தி லம் தமுத் ஃபீ மனாமிஹா, அந்த நிர்ணயம் வராதவர்களுடைய நிலை என்ன? அவர்களுடைய உறக்கத்தில் அவருடைய உயிர் எடுக்கப்பட்டு மீண்டும் தரப்படுகின்றது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்கின்றான். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே சொல்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், எங்களை உயிர்ப்பித்த பிறகு, எங்களை மரணிக்க செய்த பிறகு மீண்டும் உயிர்ப்பித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அன்றாடம் நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். அந்த பிரார்த்தனை நமக்கு மரணத்தை நினைவூட்டுகின்றது. அதனால் அன்பானவர்களே, மரணம் என்பது சராசரியாக இந்த உம்மத்திற்கான மரணத்தினுடைய வயது 60-லிருந்து 70 இருந்தாலும் அடிக்கடி நிறைய சிறு வயது மரணங்களை கேள்விப்படுகின்றோம். நேற்று மாலை மகரிபிலே இந்த சகோதரியினுடைய மரணத்தை கேள்விப்படுவதற்கு முன்னால் ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் ஒரு 4 வயது சிறுவன் திடீரென்று மரணம் அடைந்து விட்டான் என்ற ஒரு செய்தியை கேள்விப்படும் பொழுது மனதிற்கு மிகப்பெரிய ஒரு பாரமாக இருக்கின்றது.
தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழல் யதார்த்தமாகவே நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நாம் மரணத்தை பற்றி அதிகமாக நம்முடைய குடும்பங்களில் நினைவூட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதுதான் நம்முடைய குடும்பத்தை பக்குவப்படுத்தும், எதிர்கொள்வதற்கு தயாரான ஒரு சூழலை ஏற்படுத்தும். இல்லை என்று சொன்னால் சோதனைகளையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் மரணத்துடைய நிகழ்வுகளையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலை என்பது அல்லாஹுவை பற்றியான ஒரு நல்லெண்ணத்திற்கு எதிரான ஒரு சூழலை உருவாக்கும் என்பதை கவனத்தில் கொண்டு நாம் அதிகம் அதிகமாக இங்கே வந்திருக்கக்கூடிய நாம் இந்த மரணத்தை பற்றி நம்முடைய குடும்பத்திடம் பேச வேண்டும். ஒரு 28 வயதுள்ள ஒரு பெண்மணியினுடைய மரணத்திற்கு நான் சென்று வந்தேன். எனக்கும் உனக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். மரணத்திற்கான நேரங்களை அல்லாஹ் எப்படி நிர்ணயித்திருக்கின்றானோ அப்படி வரும் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்முடைய குடும்பத்தாருக்கு முக்கியமான விஷயமாக சொல்லி காட்ட வேண்டும். அன்பானவர்களே, மரணம் அல்லாஹுவால் நிர்ணயிக்கப்பட்டது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது 4 வயதாக இருக்கலாம், 28 வயதாக இருக்கலாம், 70 வயதாக இருக்கலாம், அல்லது ஆகக்கூடிய வயோதிக நிலையில் மரணிப்பதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நிர்ணயம் அப்படிங்கிறதுல நாம் மன உறுதியோடு இருக்க வேண்டும். அங்கே காரணங்களை தேடக்கூடாது. இப்படி நடக்கவில்லை என்றால் இவர் மரணித்திருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் நம்மிடத்தில் இருந்தால் நம்முடைய ஈமான் பலவீனப்பட்டுவிடும். ஈமானை தாண்டி அந்த ஈமானிலிருந்து வெளியே போகக்கூடிய ஒரு சூழல் வந்துவிடும். காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு காரணத்தோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்தை நிர்ணயித்திருக்கின்றான். மரணம் வந்துவிட்டது. மரணத்திற்கு பிறகு அந்த காரணங்களை மாற்றி மாற்றி இப்படி இருந்தால் இப்படி ஆயிருக்குமே அப்படிங்கிற ஒரு யோசனையோ ஒரு சிந்தனையோ நம்ம யாருக்கும் இருக்கக்கூடாது. இவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே அவருடைய தவணை இவ்வளவு காலம்தான் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவருக்கு இந்த பூமியிலே எவ்வளவு ரிசுக் இருக்கின்றதோ அந்த ரிசுக்கு முடியும் வரை அவருடைய உயிர் எடுக்கப்படாது. அவருக்கு ரிசுக் அல்லாஹ் எழுதி வச்சிருப்பான். எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் ரிசுக் எழுதப்பட்டிருக்கும். அந்த ரிசுக்கு முடிகிற வரைக்கும் நம்மளை எடுத்துருவாங்களா? நம்முடைய உயிரை வந்து வானவர்கள் எடுத்துருவாங்களா? எடுக்க மாட்டாங்க. நம்ம ரிசுக்கு முடிஞ்சிச்சுன்னா வச்சுக்கவும் மாட்டாங்க. நமக்கு ரிசுக்கு இருக்கிற வரைக்கும் இந்த பூமியில வாழ்வோம், முடிஞ்சுன்னா எடுத்துருவாங்க. அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அது அல்லாஹுடைய நீதிக்குட்பட்டது. அதை முழுமையாக நாம் அதை அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். அதை மாற்று சிந்தனைகள் நம்மள்கிட்ட இருக்கவே கூடாது. அதை நம்மளை குஃபுர்ல கொண்டு போய் விட்டுரும். இதெல்லாம் என்னையும் உங்களையும் பக்குவப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக நானும் நீங்களும் பார்க்க வேண்டும். நாளை நான் மரணித்தால் எனக்கான வயது என்ன? நான் எத்தனை வயதில் மரணிப்பேன் எனக்கு தெரியாது.
எல்லாருக்கும் ஆசை இருக்கலாம், 60 வயது வரை, 70 வயது வரை, 80 வயது வரை வாழலாம் என்று. 80 வயது உள்ளவரை பார்த்து நீங்கள் மரணிக்கின்றீர்களா என்றால் அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார். மரணத்தை விரும்பச் சொல்லி மார்க்கம் சொல்லவில்லை. லா யத்தமன்ன என்ன அஹதுக்குமுல் மௌத், உங்களில் யாரும் மரணத்தை விரும்பாதீர்கள், ஆனால் மரணத்தை நினைவு கூறுங்கள், மரணத்தை நினைவு கூறுங்கள். ஒருவர் மிக மிக உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் இருப்பதை சிரமம் என்ற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட மரணத்தை விரும்பாதீர்கள், அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். வாழ்வது சிறந்ததாக இருந்தால் வாழச் செய், மரணிப்பது சிறந்ததாக இருந்தால் மரணிக்கச் செய் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை கூட அந்த நேரத்தில் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. ஆக இதையெல்லாம் நாம் நினைவுபடுத்த வேண்டிய மிக முக்கியமான இடம். அன்பானவர்களே, இந்த இடம் இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையினுடைய முதல் வீடு என்று சொன்னார்கள். மறுமையினுடைய முதல் வீடு இந்த மண்ணறை தான். இந்த மண்ணறை தான் நாளை மறுமையில் நான் எப்படி இருப்பேன் என்பதை முடிவு செய்கின்றது. இங்கே கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு நான் முறையாக சரியாக பதில் சொல்லிவிட்டேன் என்றால் எனக்கு இதற்கு பின்னால் உள்ள அந்த மறுமை நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்குதே, அந்த வாழ்க்கை என்பது சிறப்பானதாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த இடத்தில் இந்த மண்ணறையில வானவர்கள் கேட்கக்கூடிய இரண்டு வானவர்கள் நம்மை அமர வைத்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மால் பதில் சொல்ல முடியவில்லை என்றார். எந்த கேள்வியாக இருந்தாலும் ஆஹா எனக்கு தெரியாது தெரியா என்ற கை சேதத்தோடு நான் ஒரு பதிலை சொன்னோம் என்று சொன்னால் இதற்கு பின்னால் உள்ள வாழ்க்கை மறுமை வாழ்க்கை என்பது மிக சிரமத்திற்குள்ளானதாக ஆகிவிடும். அதனால் மிக கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஏராளமான உபதேசங்களை, ஏராளமான வழிகாட்டலை நமக்கு தந்திருக்கிறான். அந்த வழிகாட்டலை எடுத்து நடக்க வேண்டும். அவைகளை எல்லாம் புறக்கணித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், மன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷதன் லங்கா அப்படிங்க. யார் என்னுடைய உபதேசத்தை புறக்கணித்து வாழ்கின்றார்களோ அவருக்கு மஈஷத்தன் லங்கா, நெருக்கடியான ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய தூதர் இந்த வாழ்க்கையை தான் சொன்னாங்க. நீ உலகத்தில் வாழும்போது அல்லாஹுடைய கட்டளை ஏற்று அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் அவனை மட்டுமே வணங்கி அவனுக்கு எந்த விதமான இணை துணை இல்லாமல் நீ ஒரு வாழ்க்கை வாழலை அப்படின்னா இந்த வாழ்க்கை என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருக்கும். மஈஷத்தன் லங்கா, நெருக்கடியான வாழ்க்கையாக இருக்கும். நெருக்கடினா சாதாரணமானதல்ல, நாம் கற்பனை செய்து பார்த்திட முடியாத அளவிற்கான நெருக்கடிகளும் வேதனைகளும் இந்த இடத்தில் உண்டு. அந்த இடத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், வமின் வராஇஹிம் பர்ஸக். இது ஒரு திரைமறைவு வாழ்க்கை. நீங்கள் தோண்டி பார்த்தால் எல்லாம் தெரியாது. ஒரு திரைமறைவு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே ஒரு மனிதன் வேதனை அனுபவித்துக் கொண்டே இருப்பான். அவன் பாவியாக இருந்தால் இலா யௌமி யுபஅஸூன், மறுமை நாள் வரை, ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மறுமை நாள் வரை வேதனை அனுபவித்துக் கொண்டே இருப்பான். மரணத்தின் போது உள்ள வேதனை எல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்க.
மரணிக்கக்கூடிய அந்த தருவாயிலேயோ மரண நேரத்திலேயோ ஒருத்தவங்க வேதனை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அந்த வேதனை என்பது அவர்களுடைய பாவங்களை போக்குவதற்காக அல்லாஹ் வச்சிருக்கலாம். மரண நேரத்தில் வேதனை செய்யப்படுவோரை பார்த்து இவர் ஏதோ பாவம் செஞ்சிருக்காரு போல இருக்கு, அதனாலதான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அப்படி இருந்தால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரண வேதனை பார்க்கிற வரைக்கும் எனக்கும் அந்த எண்ணம் இருந்தது, ஆனால் அதற்கு பிறகு மாற்றிக்கிட்டேன். மரண நேரத்தில் ஒரு மனிதனுக்கு வேதனை தரப்படுகின்றது என்றால் அவருடைய பாவத்தை மன்னித்து அல்லாஹ் அவருடைய கூலியை வழங்குவதற்காக. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் வந்து கேட்குறாங்க, ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்குறாங்க, அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் எப்படிப்பட்ட வேதனை உணர்கின்றீர்கள்? உங்களுடைய இரண்டு மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய வேதனையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் லக்கல் அஜ்ரைன், உங்களுக்கு இரண்டு கூலியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்கிறாங்க. அதனால ஒரு மரண தருவாயில் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான வேதனை இருக்கா இல்லையா, அந்த வேதனை என்பது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காகவும் நமக்கு கூலி எடுக்கப்படுவதற்காகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரலாம். ஆனால் நம்முடைய ஆன்மா ரீதியாக வேதனை என்பது நமக்கு இருக்கக்கூடாது. ஆன்மா ரீதியான வேதனை இருக்கா இல்லையா, உலகத்தில் நல்லபடியாக வாழாம அல்லாஹ் கற்றுத்தந்த விஷயங்களை கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா உயிரை கைப்பற்ற வரக்கூடிய அந்த வானவர் உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் யதுரிபூன உஜூஹகும் வ அத்பாரஹும், முகங்களிலும் முதுகுகளிலும் அடித்து உயிரை எடுப்பாரே, அது வேதனை. அப்படிப்பட்ட ஒரு வேதனை இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். அதற்கு பிறகு அந்த உயிரை எடுத்த பிறகு வானவர்கள் கண்ணு கெட்டிய தூரம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய வானவர்கள் சபிப்பார்களே, அந்த சபித்தலிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். உயிரை வெளியே எடுத்த உடனே அந்த உயிருக்கான ஒரு துர்நாற்றம் இருக்கின்றது, அந்த துர்நாற்றத்தை விட்டு பாதுகாப்பு தேடணும். இவைகளெல்லாம் பாவிகளுக்கு, அல்லாஹுடைய கட்டளை ஏற்று நடக்காத பாவிகளுக்கு தரக்கூடிய வேதனை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நல்லவர்களாக இருந்தால் மிக இலகுவாக உயிர் கைப்பற்றப்பட்டு கஸ்தூரி மணத்தோடு அந்த உயிர் வந்து சொர்க்கத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட கஃன் துணியிலே, அந்த கஃன் துணியில் போடப்பட்ட அந்த அபீர் பொடியிலே அந்த உயிர் வைக்கப்பட்டு அப்படி வானவர்கள் சுருட்டி எடுத்து செல்வார்கள். முதல் வானத்திலிருந்து ஏழாவது வானம் வரை எடுத்து செல்வார்கள். அந்த உயிர் கைப்பற்றப்பட்ட உடனே கஸ்தூரி மணம் உட்கார்ந்திருக்கக்கூடிய, கண்ணு கட்டிய தூரம் உட்கார்ந்திருக்கக்கூடிய வானவர்கள் எல்லாம் அந்த உயிரை நினைத்து புகழ்வார்கள், புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். முதல் வானத்திலிருந்து ஏழாவது வானம் வரை கொண்டு வரப்பட்டு அனைத்து வானங்களிலும் புகழப்பட்டு அந்த உயிருக்கான நன்மைகள் எல்லாம் எழுதப்படும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னல் அப்ரார லஃபீ இல்லியீன், நல்லவர்களுக்கான எல்லா விதமான நன்மைகளும் இல்லியீன் என்ற பதிவேட்டில் எழுதப்படும். நாங்க அப்படிப்பட்ட ஒரு பதிவேட்டிற்குரியவர்களாக நீங்களும் நானும் இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்வதோடு அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். இன்றைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சகோதரி அவருடைய மரணத்திற்கு சில நாட்களுக்கு முன்னால் அவர்கள் என்ன கஷ்டங்களை சிரமங்கள் அனுபவிச்சாங்களோ அந்த சிரமங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கூலியாக தர வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்வோம். அவர்கள் அதை கூலியாக பெற்று அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையும் இதற்கு பின்னால் உள்ள மறுமை வாழ்க்கையும் சிறப்பானதாக ஆக்கி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். இப்பொழுது கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கின்றார்கள். எந்த உயிர் எடுக்கப்பட்டதோ அந்த உயிர் மீண்டும் அவர்களுக்கு தரப்படும். உட்கார வைத்து கேள்வி கணக்கு கேட்கப்படுவார்கள். கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் உறுதியாக பதில் சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த மண்ணறை விசாலமாக்கப்பட வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதெல்லாம் நாம் இவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. இங்கே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாம் செய்ய வேண்டும். யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், அல்லாஹு தாலா எங்களையும் உங்களையும் மன்னிப்பானாக. அன்தும் சாபிகுன் வ நஹ்னு பில் அஸர், நீங்கள் முன்னால போயிட்டீங்க, நாங்கள் பின்னால வருவோங்கிற அந்த பிரார்த்தனையோடு தான் நாம் இங்கே கலைந்து செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பிரார்த்தனை இந்த சகோதரிக்காக செய்து இந்த சகோதரி இந்த வாழ்க்கையில் ஈடேற்றம் அடைந்து இதற்கு பின்னால் உள்ள மறுமையின் வாழ்க்கையிலும் ஈடேற்றம் அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. இவர்களை இழந்து நிற்கக்கூடிய அந்த அவருடைய இந்த சகோதரியுடைய கணவருக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் அல்லாஹு தாலா அழகிய பொறுமையும் நல்ல பக்குவத்தையும் சிறந்த ஒரு வாழ்வியலையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.